அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. நான் ஆதித்ய குருஜி அவர்களை என்னுடைய குருநாதராக ஏற்றுக்கொண்டதன் காரணம் என்ன, அதை பற்றி முழுமையாக அவர் எப்படி எனக்கு குருநாதராக நான் ஏற்றுக்கொண்டேன் அவரை குருநாதராக என்பதை தெளிவாக விளக்குகிறேன். முதலில் நான் சார ஜோதிடம் அடிப்படையிலான ஜோதிட படிப்பை ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயம் சென்னையில் உள்ள போரூருக்கு அருகே இருக்கின்றது சங்கரா ஜோதிட வித்யாலயம். அந்த சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில்தான் நான் சார ஜோதிடம் என்ற ஜோதிட அடிப்படை மாணவனாக சேர்ந்தேன். சேர்ந்து அதில் அடிப்படை ஜோதிட வகுப்புகளை அனைத்தும் படித்து ஜாதகம் எழுதுவது அனைத்தும் படித்து முதலில் அடிப்படை மாணவனாக பயின்றேன். பிறகு அதிலே அந்த சங்கரா ஜோதிட வித்யாலயத்திலே உயர்நிலை மாணவனாகவும் அதிலே படித்து அதில் ஜோதிட ரத்னா என்ற பட்டமும் பெற்றேன். பிறகு முதுநிலை மாணவனாகவும் அங்கே படித்து ஜோதிட கலாநிதி என்ற பட்டமும் பெற்றேன். சங்கரா ஜோதிடம் வித்யாலயம் சென்னையில் உள்ள ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயம் என்ற ஜோதிட வகுப்பு பள்ளியில் படித்து ஜோதிட ரத்னா பட்டம் பெற்றேன். 2017 முதல் 19 இந்த இடைப்பட்ட காலத்தில் அடிப்படை மற்றும் ஜாதகம் எழுதுதல், வாஸ்து சாஸ்திரம் போன்ற அனைத்து எண்கணிதம் எல்லாத்தையும் படித்துவிட்டு உயர்நிலை பலன் சொல்வதற்கான உயர்நிலை அந்த வகுப்பு ஜோதிட ரத்னா படிப்பை படித்து அதுக்கான தேர்வு எழுதி அதை தேர்வு எழுதி பாஸ் செய்து பிறகு ஜோதிட கலாநிதி என்ற பட்டம் முதல்நிலை பட்டமும் அதிலே தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று வாங்கினேன். அதில் எனக்கு குருநாதராக அடிப்படை ஜோதிடம் என்று என்னவென்று தெரியாமல் இருந்தபோது குருநாதராக முனிகிருஷ்ணன் என்பவர் திருவள்ளுவரை சார்ந்தவர் எனக்கு இருந்தார். அவர் வகுப்பெடுத்தார். அதில் பட்டமெல்லாம் பெற்ற பிறகு பலன் பார்ப்பதற்கு நான் ஜோதிட தொழிலை தொடங்குவதற்கு முயன்றேன். அதற்கு முன்பாக அந்த ஜோதிட பலா பலன்களை என்னுடைய குடும்ப உறவினர்கள், என்னுடைய ஜாதகம், இந்த ஜாதகத்தெல்லாம் நான் கணிக்க ஆரம்பித்தேன். அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் சொல்லிக் கொடுத்த பலன்கள், அந்த விதிமுறைப்படி பலன்களை கணிக்க ஆரம்பித்தேன். கணிக்கும் பொழுது சரியாக பலன் எடுக்க முடியவில்லை. அவருடைய கடந்த கால வாழ்க்கையெல்லாம் எனக்கு தெரியும், அதுபடி சரியாக பலன் எடுக்க முடியவில்லை. என்னுடைய கடந்த கால வாழ்க்கையும் பார்த்தால் அதுவும் சரியாக வரவில்லை. அப்போ இவ்வளவு நாம் படித்து பட்டம் பெற்று, ஜோதிட ரத்னா பட்டம் பெற்றேன், ஜோதிட கலாநிதி பட்டம் பெற்றேன், ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் பட்டம் பெற்று என்னால் பலன் கடந்த கால என்னுடைய உறவினர்களுடைய பலன்களை எல்லாம் அதில் பொருத்தி பார்த்தால் சரியாக அவர்களுடைய நடந்த சம்பவங்கள் எல்லாம் சரியாக வரவில்லை. எதிர்கால பலனும் சரியாக சொல்ல முடியவில்லை, பலன் சொல்ல முடியவில்லை. பிறகு என்னடா நம் பலன் சொல்லி ஜோதிடர் ஆக வேண்டும் என்று படித்த நான் பலன் சொல்ல முடியவில்லையே, கடந்த கால நம்முடைய உறவினர் ஜாதகத்தையும் சரியாக பலன் எடுக்க முடியவில்லை என்று என்னுடைய குருநாதரிடம் அவரிடம் கேட்டேன். யாரு? முனிகிருஷ்ணன் என்பவரிடம், சார ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த முனிகிருஷ்ணன் என்பவரிடம் கேட்டேன். அவர் உடனடியாக இன்னும் அதிகமாக வேற்று வேற்று வேறு ஜெயமணி, இன்னும் நிறைய அந்த புத்தகங்கள்லாம் நீ படிக்கணும், பலன்கள் வந்து எல்லாத்துலேயும் தனித்தனியாக இருக்கிறது, ஒரே இதில் பலன் வராது, அப்படி பலன் சொல்ல ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னா நீ குருநாதரை நினைத்துக்கொள், பலன் தானாக வரும் என்று சொல்வார். முழுமையாக யாராலும் பலன் சொல்ல முடியாது, ஒரு 5% பலன் தெரிந்தால் சொன்னாலே அது பெரிய ஜோதிடர் என்று சொல்வார்கள். ஜோதிடத்தை முழுமையாக சொல்ல முடியாது, ஒரு 5 முதல் 10% பலன் சொன்னவே பெரிய விஷயம் அப்படி என்று சொல்வார்கள். அப்போ நம்ம 5 முதல் 10% பலனை சொல்வதற்காக நாம் இப்போ 3 வருடமாக படித்து இதை ப்ராக்டிஸ் பண்ணி தேர்வு எழுதினேன் என்று ரொம்ப மன உளைச்சல் ஏற்பட்டது. அந்த நேரத்தில்தான் எனக்கு ஆதித்ய குருஜி அவர்களுடைய அறிமுகம் கிடைத்தது. அவருடைய பிரீமியம் வீடியோ யூடியூப்ல பொது வீடியோ, பிரீமியம் வீடியோ பார்க்க தொடங்கினேன். அவர் சொன்ன விதிமுறையை என்னுடைய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்தேன். அவர் சொன்ன விதிமுறைகள், ஆதித்ய குருஜி அவர்கள் சொன்ன விதிமுறைகள் என்னுடைய ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சில விதிமுறைகள் எல்லாம் எனக்கு சரியாக வர ஆரம்பித்தது.
பிறகு இன்னும் அவரை ஃபாலோ செய்து தொடர்ந்து அவருடைய மாணவனாக மாற வேண்டும் என்று அவருடைய அனைத்து வீடியோக்களையும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பேன். அவர் சொல்லக்கூடிய அந்த விதிமுறைகளை என்னுடைய ஜாதகத்தோடும் என்னுடைய உறவினர்களுடைய ஜாதகத்தோடும் பொருத்தி பார்ப்பேன். அது எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. பிறகு அவருடைய மாணவனாக மாற வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டு இன்னும் அவருடைய மாணவனாக நான் முழு அடிப்படையிலிருந்து மொத்த ஜோதிடத்தின் முழு அடிப்படையிலிருந்து அவருடைய மாணவனாக மாறினேன். மாறி அவருடைய அடிப்படை ஜோதிட விளக்கத்தோடு எல்லா வகையான அவருடைய அடிப்படை ஜோதிடத்தை அவரிடம் கற்றுக்கொண்டு நான் இப்பொழுது மிக உயர்நிலை சூட்சம வலு, சுபத்துவ சூட்சம வலு என்ற அவருடைய கோட்பாடு எல்லாமே கற்றுக்கொண்டு அதை என்னுடைய ஜாதகத்திலும் பொருத்தி பார்த்தேன். கடந்த கால வாழ்க்கையும் என்னுடைய உறவினர் ஜாதகத்திலும் பொருத்தி பார்த்தேன். பார்த்தால் சரியாக துல்லியமாக பலன் 100% இருக்கிறது, பர்ஃபெக்டாக இருக்கிறது. என்னுடைய தந்தை இறப்பு முதல் கொண்டு அனைத்து சம்பவங்களும் பர்ஃபெக்டாக இருக்கிறது. அப்படியே ஆச்சரியப்பட்டேன். இவ்வளவு நாள் நாம் படித்தது சரியான ஜோதிடத்தை கற்றவர்களிடம் நாம் படிக்கவில்லை. இப்பொழுது நாம் படித்து கொண்டிருப்பதுதான் உண்மையான ஜோதிடத்தை பிடிப்பட்டவர்களிடம், ஆதித்ய குருஜி அவர்களிடம் படித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்தேன், மகிழ்ச்சி அடைந்தேன். அதன் பிறகு பலன் சொல்ல ஆரம்பித்தேன். அதன் முன்பு வரை பலன் சொல்வதற்கு பயம், தயக்கம். ஏனால் பலன் சொல்ல சரியான பலனை சொல்ல முடியவில்லை என்று சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் படித்ததின் பட்டம் பெற்றதன் மூலமாக ஆதித்ய குருஜி அவர்களிடம் படித்தவுடன் பலன் துள்ளி கொண்டு வருகிறது. கரெக்டாக சரியான பலன், என்னுடைய வாழ்க்கை சம்பவங்களும் கரெக்டாக இருக்குது, என்னுடைய உறவினர்களுடைய கடந்த கால வாழ்க்கை சம்பவங்களும் சரியாக இருக்குது. அடுத்து நான் பலன் சொல்லக்கூடிய அதே காலகட்டங்கள் அந்த பலன் சொல்கிறேன், அதுவும் சரியாக வருகிறது. எல்லாமே சரியாக பலன்கள் நான் சொல்ல ஆரம்பித்தேன். உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் இலவசமாக அவருடைய ஜாதகத்தை அனுப்பி பார்த்து பலன் சொன்னேன், சரியாக இருந்தது. அதற்கு பிறகுதான் எனக்கு ஜோதிடத்தில் இப்பொழுது பலன் சொல்ல முழுவதுமாக வருகிறது. ஆதித்ய குருஜியிடம் நான் கற்றதனால் சரியாக பலன் சொல்ல வருகிறது என்ற அந்த ஒரு தைரியத்துடன் நான் ஜோதிட தொழிலை ஆரம்பித்தேன். ஆபீஸ் அலுவலகம் போட்டு பலன் சொல்ல முடியும் என்று ஆதித்ய குருஜியுடைய விதிமுறைப்படி பலன் சொல்ல முடியும், நம்மளால் முடிகிறது என்பதை உறுதி செய்து கொண்டு அலுவலகம் திறந்தேன். அலுவலகம் திறந்து ஒவ்வொருவருக்கும் சரியான துல்லியமான பலனை சொல்லி வருகிறேன். அவருடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர் மட்டும் அவர்கள் சரியாக சொல்லிவிட்டால் அவருடைய பலன்கள் எதையுமே அவர்கள் சொல்ல தேவையில்லை. நானே அவருடைய கடந்த கால வாழ்க்கையும் சொல்லிவிடுவேன். அடுத்து கடந்த கால வாழ்க்கையும் சொல்லிவிடுவேன், அவருடைய குணாதிசயங்களும் சொல்லிவிடுவேன். அப்படியே ஸ்டன் ஆயிடுவாங்க.
என்ன நம்முடைய குணாதிசயத்தெல்லாம் இவர் உடனே சொல்கிறாரு, நம்மளை பற்றி கேரக்டர் எல்லாமே கடந்த கால வாழ்க்கையை சொல்கிறாருன்னு அவங்களே ஆச்சரியப்பட்டு உடனடியாக அவங்க குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர் ஜாதகத்தையும் பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களே போய் எனக்கு விளம்பரம் பண்ணுவார்கள், இவர்கிட்ட அனுப்பி வைப்பார்கள் என்னிடம். இது போன்று நான் என்னுடைய திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்துக்கு அருகில் உள்ள திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே ஒரு சிறந்த ஃபேமஸான ஜோதிடராக இருந்து வருகிறேன். அதற்கு காரணம், முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய குருநாதர், உண்மையான ஜோதிட அறிவை எனக்கு கொடுத்த குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களுக்கே சாரும். அவர்தான் எனக்கு இந்த ஜோதிட தொழிலை முழுமையான உண்மையான ஜோதிடத்தை எனக்கு அறிய வைத்த மகான். அவர் கடவுளால் எனக்கு அனுப்பப்பட்ட மிகப்பெரிய மகான். அவர் சொன்ன விதிமுறைப்படி யாருக்கு அதிக சுபத்துவமாக புதன் கிரகம் இருக்கிறதோ அவருக்கு தான் உண்மையான ஜோதிடம் பிடிபடும் என்று சொல்லியிருப்பார். அதே போன்று ஒரு அதிக சுபத்துவமாக என்னுடைய ஜாதகத்தில் புதன் கிரகம் இருக்கும். அதனாலே எனக்கு உண்மையான குருநாதர், உண்மையான ஜோதிடத்தை அறிந்த குருநாதரிடம் நான் முழுமையான ஜோதிட கல்வியை பெற்று எனக்கு அவர் சொன்ன விதிமுறைப்படியும் 2 10ஆம் இடத்தோடு புதன் தொடர்பு கொண்டு சுபத்துவமாக இருப்பதால் ஜோதிட தொழிலை நான் வாழ்நாள் முழுவதும் செய்ய போகிறேன் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டேன். எனவே ஆதித்ய குருஜி அவர்கள் மிகப்பெரிய மகான். புதன் கிரகம் யாருக்கு அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே அவர் சொல்லக்கூடிய உண்மையான ஜோதிட விதிமுறைகள் புரியும். மற்றவர்களுக்கு புரியாது. அவர்கள் புலம்பிக் கொண்டுதான் இருக்க வேண்டும். புரியாத ஒன்றை அவர்களுக்கு புரியாத காரணத்தினால், அதற்கு காரணம் அவருடைய ஜாதகத்தில் புதன் கிரகம் பாவத்துவமாக இருக்கும். அதனால் அவர்களுக்கு புரியாத அவருடைய விதிமுறை, அதனால் அவரை குறை கூறிக்கொண்டிருப்பார்கள். இதுதான் உண்மை. எனவே ஜோதிடம், உண்மையான ஜோதிடம் உங்களுக்கு பிடிபட வேண்டும், புரிய வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்தில் புதன் கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்க வேண்டும். இருந்தால் மட்டுமே ஆதித்ய குருஜி அவர்களுடைய உண்மையான ஜோதிட விதிமுறைகள் உங்களுக்கு பிடிபடும். அப்பொழுதுதான் நீங்கள் தொழில்முறை ஜோதிடராகவும் ஆக முடியும், ஜோதிடத்தை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள முடியும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அவர் குருநாதராக கிடைத்ததற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நான் அடைந்திருக்கிறேன். ஏனென்றால் என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியாக சரியான பலனை சொல்கிறார் என்று வியந்து போகிறார்கள். அவருடைய எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் அவருடைய குணத்தையும் அனைத்தையும் சொல்லிவிடுவதால் அசந்து போய் நிற்கிறார்கள். அவர்களே எனக்கு விளம்பரங்களை செய்து விடுகிறார்கள். பல பேருடைய அவர்களே அழைத்து வந்து பல பேர் அவருடைய உறவினர்கள் எல்லாம் வந்து என்னிடம் ஜாதகம் பார்க்க கூப்பிட்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு சரியான துல்லியமான பலனை மகிழ்ச்சியோடும் தைரியத்துடன் கரெக்டாக சொல்ல முடிகிறது என்றால் அதற்கு காரணம் எனக்கு ஆதித்ய குருஜி என்ற மிகப்பெரிய அந்த கடவுள் சக்தியால் கிடைக்கப்பட்ட, பரம்பொருளால் கிடைக்கப்பட்ட அந்த மகான் கிடைத்ததுதான் என் மிகப்பெரிய இந்த ஜோதிட அறிவை நான் பெற்றதற்கான காரணம் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஜோதிடம் மிகவும் மிகப்பெரிய விஞ்ஞானம். அந்த விஞ்ஞான கலையை புதன் கிரகம் யாருக்கு சுபத்துவமாக இருக்கிறதோ அவர்களால் மட்டுமே பெற முடியும். அந்த உண்மையான விதிமுறை ஆதித்ய குருஜியிடம் உள்ளது. அவரிடம் அவருடைய மாணவர்களாகிய நாங்கள் சிறப்பாக இப்பொழுது மக்களுக்கு, சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு சரியான பலனை துல்லியமாக சொல்லி அவர்களுக்கு சொல்லி அவர்களையும் மகிழ்வித்து நாங்களும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.